சுர சுர கணபதி சுந்தரகேஷம் ரிஷி ரிஷி கணபதி யக்கிய சமானம் பவ பவ கணபதி பத்மஸ்ரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே வணக்கம். நாம் இப்போ ஒரு சில மாலைகள் வந்து டெலிவரி பண்ண போகிறோம். அது எந்த மாதிரி நம்ம இதை கட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு வீடியோவை உங்களுக்கு நாங்கள் பதிவு பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. கருங்காலி மாலை பற்றி, செங்காலி மாலை பற்றி, சந்தன மாலை பற்றியும், படிக மாலை இப்படி நிறைய இருக்குது. அதெல்லாம் ஐம்பொன்னில் வந்து நிறைய அந்த மாதிரி டாலர்ஸு, மோதிரம், வளையல், காப்பு, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் நிறைய இடத்துல அந்த யூடியூப்லாம் பார்த்தோம், பட் உங்களுடைய வீடியோ வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்குது, நீங்கள் நல்லா ஒரிஜினல் தானே தர்றீங்க, நல்லா செஞ்சு தர்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பிடிச்சிருக்குது, ஆனாலும் ஒரு சின்ன ஒரு சந்தேகம். அது இயற்கையாக வர்றது தான், அது ஒன்றும் தவறில்லை. ஸோ உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு நிறைய இருக்குது அப்படிங்கிறத வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. காரணம் என்னென்னா, எங்கெங்கோ இருந்து எந்த மூலையிலிருந்து நமக்கு மக்கள் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா இது வந்து குரு பலமும் தெய்வ பலமும் தான் காரணம் அப்படிங்கிறத நான் வந்து முழுமையாக நம்புகிறேன். ஸோ இந்த குரு பலமும் தெய்வ பலமும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு பரிபூர்ணமாக நான் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த தேவதாரு மாலையும் செங்கருங்காலி மாலையும், தேவதாரு மற்றும் செங்காலி மாலை ரெண்டு கலந்த ஒரு மாலையாக வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு ரெண்டு மாலை கேட்டிருந்தாங்க. அது வந்து நாங்கள் ரெண்டு வகையாக அவங்கள்ட்ட காமிச்சு தான் இந்த மாதிரி நம்ம கோர்த்து கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 8 mm உள்ள தேவதாரு மணி ஒன்று, 8 mm உள்ள செங்காலி மாலை ஒன்று, சிகப்பு சந்தனம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இது ஒன்று, தேவதாரு ஒன்று, சிகப்பு சந்தனம் ஒன்று, அந்த மாதிரி வகையில் இது ரெண்டு தேவதாரு ரெண்டு சிகப்பு சந்தனம் அந்த மாதிரி வந்து நம்ம கட்டி எடுத்துக்கிறோம். இது வந்து 108 மணி இருக்கும், சரிங்களா? 108 மணி இதில் இருக்கும். நீங்கள் வெள்ளியில் கட்டுற மாதிரி இருந்தால் 54 கட்டலாம், 63 கட்டலாம், 72 கட்டலாம், இந்த மாதிரி கட்டிக்கலாம். ஐம்பொன்னில் கட்டினாலும் 54 கட்டிக்கலாம். இவங்க என்ன வித்தியாசமாக கேட்டாங்க அப்படின்னா, செங்காலி ஒன்று தேவதாரு ஒன்று கேட்டாங்க இல்லைங்களா. கடைசியாக ஒரு 4 மணி மட்டும் டைகரை கேட்டாங்க. இந்த டைகரை அப்படிங்கிறது பாருங்க, இதுதான் அந்த டைகரை அப்படிங்கிறது. நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டியை போக்குறதுல மிகச்சிறந்த ஒரு இது பேர் டைகர் ஐ, புலி கண் அப்படின்னு இதுக்கு பேர். சரிங்களா? இது வந்து 4 மணி வந்து கடைசியாக ஒரு 4 மணி கோர்த்து கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதை நாங்கள் கோர்த்து வச்சுருக்கிறோம். கீழே சிகாமணியாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியில் கட்டினது இது மட்டும் சிகாமணியாக அந்த கோபுர வடிவத்தில். இது வந்து சிகப்பு சந்தன மணி தான். சரிங்களா? கோபுர வடிவத்தில் வெள்ளியில் போட்டு நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து பெரிய செலவு கிடையாது. நூலில் கட்டுறது அப்படின்னால இது நூல் அப்படின்னாலும் சாதாரண நூல் கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நரம்பு நூல். சரிங்களா? இந்த நரம்பு நூல் ஹெவி ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் கையில் அத்தம்னா கூட கை தான் கிழிஞ்சு போயிருமே தவிர அருந்து போகாது. அந்த மாதிரி ஒரு நூலில் தான் கட்டியிருக்கிறோம். சரிங்களா? நிறைய பேர் இந்த மாதிரி கட்டி வாங்கிக்கிறாங்க. ஏன்னா வெள்ளினா இன்றைக்கி 95 ரூபா வந்துருச்சு. கட கட கடன்னு ஏறி போச்சு விலை. ஸோ அதனால் வெள்ளியில் போட்டு வெள்ளி கட்டுறது கூலி கொடுத்து இது நிறைய முதலீடு அதிகமாகுது வெள்ளியில் செய்யும்போது. அதனால் இந்த மாதிரி வாங்கி போட்டுக்கிறாங்க. இது அருந்து போகாது. சரிங்களா? ரொம்ப ரீசனபிளான இதுதான். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 2 மாலை, இது 2 மட்டும்தான் ஆர்டரு. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒருத்தர் ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. இது வந்து செங்காலி ஒன்று, கருங்காலி ஒன்று, செங்காலி ஒன்று, கருங்காலி ஒன்று வெள்ளியில் வந்து கட்டியிருக்கிறோம். இதுக்கு டாலராக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய முருகப்பெருமானுடைய அந்த டாலர் வந்து போட்டிருக்கிறோம். இதுக்கு சிகாமணி. இந்த செங்காலியும் தேவதாருக்கு வந்து பார்த்திங்கன்னா மயிலும் வேல் சேவல் இருக்கிற மாதிரி ஒரு டாலர். ஸோ இது ரெண்டுமே வந்து ஆர்டர் வந்திருக்குது. இது வந்து நம்ம ஒரு பார்வைக்கு தான் வச்சுருக்கிறோம். இந்த டைகரை மாலையும் இது தேவதாரு மாலை இப்படி இருக்கும், இது செங்கருங்காலி இப்படி இருக்கும். சரிங்களா? அது போக நம்மக்கிட்ட நிறைய டாலர்ஸ் வந்து நிறைய இருக்குங்க. இதில் 53 டாலர். இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து விநாயகர் பார்க்குறீங்க. அடுத்தது வந்து ஐயப்பன், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன், அதுக்கடுத்து லட்சுமி, அதுக்கடுத்து ஸ்வஸ்திக்கு. இது வந்து ஓம் வேல் மயில் இருக்கிற மாதிரி ஒரு டாலரு. இது வேல் மட்டும் இருக்கிற மாதிரி டாலரு. இது பத்ரகாளி அம்மன். சரிங்களா? பத்ரகாளி அம்மன் இருக்குது. ஸோ நிறைய பத்ரகாளி அம்மன் நிறைய வாங்குறாங்க. இந்த துர்க்கை உபாசகர் இருக்காங்களா, அவங்கெல்லாம் வாங்குறாங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹயக்ரீவர். இந்த டாலர் வந்து ஹயக்ரீவர். இது வந்து வராகி, ஹயக்ரீவர் வராகி. அடுத்தது வந்து ஹனுமன், ஹனுமன் பகவான். இவர் வந்து பார்த்திங்கன்னா நரசிம்ம மூர்த்தி, லட்சுமி நரசிம்ம மூர்த்தி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரித்திங்கர தேவி. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை என்ன தெரியுங்களா? ஒரு ஒற்றுமை, அதாவது இவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை என்னென்னா மனித முகம் இல்லை, மனித முகம் இல்லாத கடவுள்கள். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்கள் இதனுடைய பாதிப்புகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் மனித முகமற்ற தெய்வ வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய யோகத்தை தரும். உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது விளக்கம் வேணும்னா கூட நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்டா உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நடராஜர். சரிங்களா? இந்த பிரபாவளியோடு இருக்கிற மாதிரி பீடத்தோடு இருக்கிற மாதிரி இது.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லிங்கம், சிவலிங்கம் இருக்கிற மாதிரி பீடத்தோட இது ஒரு லிங்கம். இது வந்து கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதுற மாதிரி. இது நம்முடைய ஏழுமலையான் வெங்கடாஜலபதி. இவரும் வந்து பார்த்திங்கன்னா ஏழுமலையான் வெங்கடாஜலபதி. இதுதான் இந்த டாலர். ஸோ இது இல்லாமல் நிறைய இருக்குது. ஸோ நிறையா இந்த இடத்துல வைக்கல. ஸோ நிறைய டாலர் வந்து நம்மக்கிட்ட முருகர், விநாயகர்ன்ட்டு, லட்சுமி, நிறைய டாலர்களாக இருக்குது. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்களையும் மேன்மையான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே. நன்றி.